மீண்டும் MGR நடுங்கும் திமுக. தமிழ்நாட்டை இருட்டில் தள்ளிய ஊழல் ஆட்சியை எதிர்த்து மக்களிடம் சென்ற MGR அவர்களுக்கு இருந்த எழுச்சி மீண்டும் தலைவர் விஜய் அவர்களுக்கு திரும்புவதால் ஆட்சி பறிபோகும் என்கிற பயத்தில் அனுமதியை மறுக்கிறது திமுக அரசு. இதுக்கே பயந்துட்டா எப்படி? நான் வரேன்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்னது தமிழக அரசியல் களத்தில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது திமுகவிற்கு தெரிந்திருப்பதால் எதிர்க்கட்சிகளுக்கு கிடைக்கிற அனுமதி தவெகவுக்கு மட்டும் இல்லை என்கிறது போலீஸ். தூக்கம் இழந்த திமுக. தலைவர் விஜய் அவர்களின் மக்களை நோக்கிய பயணம் தேர்தல் அரசியலை திருப்புமுனை தரும் என்பதால் எதிர்கொள்ளா திராணியற்ற ஆளும் திமுக காவல்துறை வைத்து அனுமதி மறுப்பது அவர்களின் பயத்தை காட்டுகிறது. மக்கள் எழுச்சியை கட்டுப்படுத்த முடியலையா? மதுரை மாநாட்டு வெற்றியும் மக்களோட எழுச்சியும் ஆளும் திமுக அரசுக்கு தலைவர் விஜய் மீதான நடுக்கத்தை தந்திருக்கும். MGR அவர்களுக்கு பிறகு இப்படி ஒரு வலுவான தலைவரை சந்திக்காத திமுக தலைவர் விஜயை பார்த்து தூக்கம் எழுந்து பேரணிக்கான அனுமதியை இல்லைன்னு சொல்லுது. அஞ்சு நடுங்கி அனுமதியை மறுக்கும் திமுக. எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் பயணம் போக அனுமதிக்கும் திமுக தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் பயணத்திற்கு அனுமதி மறுக்கிறது என்றால் ரெண்டே பேருக்கு தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. தலைவர் சொன்னது கேட்டுச்சுன்னு தான் அர்த்தம்.